வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார் அண்ணாமலை அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட், முதல்ல அவர் எழுதியிருக்க கடிதம் அப்படின்னு ஒரு செய்தி பிரசுரிக்கப்படுகிறது.
சார் வணக்கம்.
அதில் ஒன் தேர்ட் சீட் அவர் வாங்கணும்னு பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதியிருக்காருங்கிற மாதிரியான செய்தி வருது. இது குறித்து செய்தியாளர்கள் கேட்கும்போது, என்னை கேட்டால் பாதிக்கும் மேலே நாங்கள் நிற்கணும், அதிக சீட்டில் கண்டெஸ்ட் பண்ணணும், ஆட்சியே பிஜேபி ஆட்சி அமையணும்னு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஓப்பனாக ப்ரெஸ் மீட்டில் கொடுத்துட்டு, அதுக்கு பிறகு அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, ஆனால் அதுதான் என்னுடைய ஸ்டாண்ட் அப்படின்னும் பேசுகிறார். அதிமுக தரப்பில் அல்லது மற்றவர்கள் தரப்பிலும் எதிர்வினை வரலை. நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார் இந்த ஸ்டேட்மெண்ட்டை?
இந்த விஷயத்தை அவர் ஏப்ரல் பதினொன்று அதிமுக பாஜக கூட்டணி அமித்ஷா அறிவிப்பதற்கு முன்னால் சொல்லியிருந்தாருன்னா அதை கடந்து போகலாம். அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, அதற்கு உரிமை உண்டு. அலைன்ஸ் அமித்ஷா அறிவித்த பிறகு ரெண்டு மாதம் ஓடிவிட்டது. அதுக்கு பிறகு இந்த மாதிரி அவர் பேசுகிறாரு. அது தனியாக பார்க்கக்கூடாது. இதுக்கு நடுப்புற இடைப்பட்ட காலத்தில் கூட அவர் என்ன பேசினார்னா அது பெரிய அளவில் ஊடகங்களில் லிஃப்ட் ஆக வேண்டிய அளவுக்கு ஆகலை. அவர் என்ன சொன்னார், ஒரு நாள் ஒரு டிஸ்ட்ரிக்டில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்கும்போது இந்த அலைன்ஸு கூட்டணி வந்திருக்குது, ஆனால் இது வெற்றி பெறுமா பெறாதான்றதெல்லாம் வந்து இப்போ சொல்ல முடியாது, அது மக்கள்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொன்னார். அதன் பிறகு இப்போ நாலு நாளைக்கு முன்னால் ஒரு இடத்துல பேசும்போது, சென்னையில் தான் நினைக்கிறேன், பேசும்போது என்ன சொன்னார்னா, என்னை பொறுத்தவரையில் கூட்டணி ஆட்சி கிடையாது, இது பாஜக ஆட்சி தான், இவ்வளோ தெளிவாக அவர் சொல்கிறார். அதுக்கு பிறகு நீங்கள் சொல்கிற அந்த கடிதம், மோடிக்கு அவர் எழுதின கடிதம், அது யார் லீக் பண்ணால் என்னன்றது நமக்கு தெரியாது,
அவர் அதிகாரபூர்வமாக அது மறுக்கலைங்கிற பாயிண்ட் இருக்கு.
மறுக்கலை. அப்போ தெளிவாகவே தான் அவரோட ஆப்ப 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 மோடஸ் ஆப்பரண்டா இதுதான். ஒன் தேர்டு வேணும்னு மோடிக்கு கடிதம் எழுதுறது மூலமாக நீங்கள் அவர் என்ன சொல்ல வர்றாரு, இது ஐசோலேட்டடாக பார்க்கக்கூடாது. இந்த அலையன்ஸ் அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்பட்ட பிறகு அவர் செய்து கொண்டிருக்கிற காரியங்களை பார்க்கும்போது அவர் உள்ளே இருந்து கெடுத்துக்கிட்டு இருக்கார். அதை பிஜேபி ஹைகமாண்ட் அலோவ் பண்ணுது. இது வந்து ஹராக்கிரி, அதாவது தற்கொலை. இந்த அலையன்ஸ் முதல்ல டேக் ஆஃப் ஆகலை, ரெண்டாவது இப்படியெல்லாம் இவர் பேசிக்கிட்டே இருக்கிறதால வாக்குகள் உடையும், மூணாவது எலெக்ஷன் டைமில் இவரை கட்சிக்குள்ளே தமிழ்நாட்டில் வச்சுருந்தாங்கன்னா தோற்பதற்கான அதிமுக பாஜக கூட்டணி தோற்கடிக்கப்படுவதற்கான எல்லா வேலைகளையும் அவரே திறம்பட செய்து விடுவார். அந்த கஷ்டத்தை அவர் பிஜேபிக்கு கொடுக்க, திமுக தரப்புக்கு கொடுக்க மாட்டார். நான் the question is, இப்போ இவ்வளோ தூரம் நடந்தும் பிஜேபி ஹைகமாண்ட் ஏன் அமைதியாக இருக்குது? அதை விட முக்கியமானது அதிமுக ஏன் அமைதியாக இருக்குது? பிஜேபி ஹைகமாண்ட் சரி, அவங்களுக்கு கடைசி வரைக்கும் லாபம், த தா கீழே விழும்போது அதிமுகவையும் சேர்த்துட்டு பாத பாதாளத்தில் போய் விழணும்னு அவங்க கைப்பிடிச்சி இழுக்கிறாங்கன்னு நல்லா தெரியுது. ஏன் அதிமுக அமைதியாக இருக்குது? இவ்வளோ பச்சையாக அவர் சொல்கிறார். முன்னாள் தலைவர் இன்றைக்கி அமித்ஷா பக்கத்தில் வலது பக்கம் உட்காந்துருக்காரு. அவர் இன்னமும் அவருக்கு உரிய மரியாதையை பிஜேபி கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. வெளிப்படையாக சொல்கிறார், அமித்ஷாவாது எடப்பாடிக்கு நேத்திரத்துவமே NDA சர்க்கார் பனேகானார், எடப்பாடி தலைமையில் NDA அரசை அமைப்போம்னாரு. அதுக்கு பிறகு மதுரையில் பேசும்போது பாஜக அதிமுக அரசுன்னு ரெண்டு தடவை சொன்னார். பாஜக ஃபர்ஸ்ட், பாஜக அதிமுக அரசுன்னு ரெண்டாவது தடவை சொன்னார்.
பாஜகங்கிறது தான் ஃபர்ஸ்ட்.
ஃப்ராய்டியன் ஸ்லிப்பில் பா பார்த்தோன்னா இது என்னன்றது தெளிவாக புரியும்.
ஆனால் அந்த மதுரை ஸ்பீச்சில் எடப்பாடிங்கிற பெயரே வரல.
பெயரே வரல. பாஜக அதிமுக தான் சொன்னார், அதிமுக பாஜகன்னு சொல்லலை. ஒரு படி மேலே போய் அண்ணாமலை என்ன சொல்றாரு, இது கூட்டணியெல்லாம் கிடையாது, பாஜக ஆட்சின்றாரு. இது சொல்றாரு யாரோ தெருல போகிறோம் சொல்லியிருந்தானா பிரச்சனை இல்லை. அமித்ஷா அண்ணாமலை சொல்றாருன்னும் போது It's very interesting. எதை இவங்க வந்து என்ன இப்போ வந்து எதை இவர்கள் அண்ணாமலையும் பாஜகவில் அவரை ஆதரிக்கக்கூடியவர்களும் என்ன விரும்புகிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. கூடியிருந்து அதிமுகவை அழிப்பது. இந்த கூட்டணி ஃபெயிலியர்ன்றது நம்மளை விட அவங்களுக்கு நல்லா தெரியும். கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு வரதையும் கெடுத்துணுன்ற முடிவில் தான் அண்ணாமலை இருக்கார். இந்த கூட்டணி வந்து படுதோல்வியை தழுவும் என்பதற்கு அண்ணாமலையோட பேச்சுக்கள் மட்டுமல்ல, அதற்கு எதிர்வினை ஆற்றாமல் அமைதியாக அதிமுக அதை கடந்து போவது என்பது சரியான சாட்சியம் என்று தான் நான் பார்க்கிறேன்.
குறைஞ்சது ஒருவேளை எடப்பாடி அவர்கள் நம்ம இன்னைக்கு முன்னாள் தலைவருக்கு ஏன் பதில் சொன்னா செகண்ட் ரேங்க் லீடர்ஸையாவது அவர் இறக்கி விட்டுருக்கணும்.
எஸ்,
செல்லூர் ராஜு கூட இது தொடர்பான கேள்வி கேட்கப்படுது செய்தியாளர் சந்திப்பில். இப்போ அதை பற்றிலாம் என்கிட்ட கேட்காதீங்கப்பா, எங்கள் பொதுச் செயலாளர் முடிவெடுப்பார், வேற ஏதாவது அரசியல் கேள்வி இருந்தா கேளுங்கன்னு அதை ஸ்கிப் பண்றாரு. நீங்க அண்ணாமலைக்கு பதில் வேண்டாம், இல்லை அது அதிமுக ஆட்சி தான் உங்களுக்கு பேசுவதற்கு என்ன சிக்கல் இருக்கிறதுங்கிற கேள்வி வருது இல்லை.
ஆமாங்க, இப்போ அதுதானே இப்போ இருக்கக்கூடிய ப்ராப்ளமே. அதாவது வழக்கமாக இந்த மாதிரி விளையாடுறாங்கன்னு என்ன பண்ணுவாங்க, பெரிய தலைவர்கள் வந்து அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. இப்போ எம்ஜிஆரை வந்து அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்து எண்பத்தொன்று எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வருஷத்துக்கு மேலே எம்ஜிஆர் ரெண்டாவது தடவை ஜெயிச்சு வந்தப்போ மக்வானான்னு குஜராத்லேருந்து ஒரு மந்திரியை இறக்கி காங்கிரஸ்காரங்க எம்ஜிஆருக்கு கண்டபடி பதில் கொடுத்துட்டு இருந்தாங்க. கச்சா மச்சான்னு திட்டுவாங்க. எம்ஜிஆர் என்ன பண்ணார், அவர் பதில் சொல்ல மாட்டார். கீழே இருக்க காளிமுத்து, ராகவானந்தம் அந்த மாதிரி மந்திரிங்களை விட்டு பதில் சொல்லுவார். நீங்கள் இந்த மாதிரி பெரிய தலைவர்களை பேசுகிறாங்க. அண்ணாமலை ஒரு சீனியர் லீடர், பிஜேபியோட முன்னாள் தலைவர். அவர் பேசுகிறாரும்போது எடப்பாடி பதில் சொல்ல வேணாம். கீழே இருக்க செல்லூர் ராஜு, ஜெயக்குமார், ஜெயக்குமார் எங்கே இருக்காருன்னே தெரியல ஆள். அந்த மாதிரி வந்து கட்சிக்கு மூணு படி கீழே இருக்கவங்களை விட்டு நீங்கள் பதில் சொல்லணும். மாறா நீங்கள் கடந்து போகிறீங்க. இப்போ இன்றைக்கி நீங்கள் தான் சொன்னீங்க, செல்லூர் ராஜு என்ன சொன்னார் ப்ரெஸ் மீட்டில்?
எப்பா இதை பற்றிலாம் என்கிட்ட கேட்காதீங்கப்பா, அது பொதுச் செயலாளர் முடிவெடுப்பார், வேற ஏதாவது அரசியல் கேள்வி இருந்தா அதிகாரத்தில் பங்கு ஆட்சியில் பங்குங்கிறத விட்டுருங்க, வேற அரசியல் கேள்வி இருந்தா கேளுங்க.
இதை விட இதை விட என்ன அரசியல் இருக்குது? கொத்தடிமை ஆயிட்டீங்க நீங்கள். பிஜேபி கிட்ட கட்சி அடகு வச்சிட்டீங்க. இந்த மாதிரி எம்ஜிஆருக்கு பிரச்சனை வந்தது, பதில் யார் கொடுப்பாங்கன்னா கீழே இருக்கவங்களை வச்சு கொடுப்பாங்க. அதே வாழப்பாடி ராமமூர்த்தி ஜெயலலிதாவை அட்டாக் பண்ணும்போது ஏடிஎம்கேலேருந்து கீழே இருக்கவங்க வாழப்பாடி அட்டாக் பண்ணுவாங்க. அந்த பதிலடி வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே இப்போ அமைதியாக இருக்கீங்க. உங்களை நம்பி தான் இங்கே பிஜேபி இருக்குது. அதிமுக உதவி இல்லைன்னா பிஜேபியால் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது. ஒன்று திமுக இல்லை அதிமுக, ரெண்டு பேர் உதவி இல்லைன்னா பிஜேபி ஒரு எம்எல்ஏ சீட்டு ஜெயிக்க முடியாதுன்றது தான் கலை யதார்த்தம் போது இவ்வளோ தூரம் நீங்கள் பம்மி கிடப்புறதுக்கு என்ன காரணம்? தினம் தினம் உங்களை அசிங்கம் பண்ணுறாருங்க அண்ணாமலை. தினம் அவர் வந்து உங்களை வந்து பொது வெளியில் எவ்வளோ இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளோ தூரம் இழிவுபடுத்துறாரு. எவ்வளோ தூரம் வந்து அவச்சொற்களாலையும் உங்களோட பொலிட்டிக்கல் ரெஸ்பெக்டை டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு பே பேச முடியுமோ அவ்வளோத்தையும் அவர் இன்னைக்கு பேசுகிறார். நான் நடு நடுத்தரில் நிற்க நிற்க வச்சு உங்களை வந்து அவர் இழிவுபடுத்துகிறார். உங்களால் ஒன்றுமே பண்ண முடியலையேங்க. சொன்ன மாதிரி ரெண்டாம் கட்ட தலைவர்களால் பதில் சொல்லணும்ல, அவங்களும் கடந்து போகிறாங்கன்னா அப்போ இது எப்படிங்க? மக்கள் ஒன்றும் உங்கள் அடிமைகள் அல்ல. அதிமுக தலைவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். People are not your slaves.
சராசரி அதிமுக தொண்டனாக இருக்கட்டும், அல்லது தேர்தலுக்கு தேர்தல் திமுக அதிமுகன்னு மாறி மாறி வாக்கு போடக்கூடியவர்களாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து அவங்க சுயமரியாதை உள்ளவர்கள். அவங்க ஓட்டு போட்டு தான் நீங்கள் நீங்கள் ஜெயிக்கிறீங்க.
அதிமுக தொண்டர்களும் உங்கள் அடிமைகளாக கருதக்கூடாதுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
எக்ஸாக்ட்லி. அதிமுக தொண்டர்களையும் நீங்கள் உங்கள் அடிமைகளாக கருதக்கூடாது, மக்களையும் நீங்கள் அடிமைகளாக கருதக்கூடாது, அதிமுக தொண்டர்களையும் நீங்கள் அடிமைகளாக கருதக்கூடாது.
அவங்கள கன்வின்ஸ் பண்றதுக்கு என்ன அட்டம் எடுத்தீங்கிற கேள்வியும் இருக்கு.
அது இருக்குல்ல, தினம் தினம் அவர் இம்சை கொடுக்குறாரு அண்ணாமலை. உங்கள் கட்சியில் ஏற்கனவே ஜெல் ஆகல அலையன்ஸு, உங்கள் கேடரையும் உங்களால் கன்வின்ஸ் பண்ண முடியல, ஓட்டரை எப்படி நீங்கள் கன்வின்ஸ் பண்ணுவீங்க? இது பாஜக ஆட்சி தான் அவர் பேசுறாருன்னா உங்களுக்கு சம்மட்டியால் எடுத்து அடிச்ச மாதிரி இல்லையா? இதை இவ்வளவும் பேசிட்டு மக்கள்கிட்ட போகும்போது நீங்கள் சைபராவிங்கன்ற புரிதல் ஏன் உங்களுக்கு இல்லை? தொண்ணூத்தாறில் ஜெயலலிதா நரசிம்மராவ் செஞ்ச தவறுக்கு என்ன விடை கிடைத்ததோ அதுதான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவும் செய்த தவறுக்கு அவர்களுடைய கூட்டணிக்கு கிடைக்கப் போகிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
இல்லை சார், இப்போ இந்த ஸ்டேட்டஸ்கோ அதிமுக பாஜக ரெண்டு தலைவர்கள் பேசிக்கிறாங்க, அல்லது ஒரு நயினார் சொல்றதை எடுக்கணும், அண்ணாமலை எக்ஸ் தலைவர் தானே ஒரு வேளை பேசினாலும் கூட இவர் கட்சிக்குள்ளேயே ஒரு பைபாஸ் பண்றாருன்னு ஒரு கேள்வி வருது இல்லை. அமித்ஷா இரண்டு முறை வந்திருக்கிறார், ரெண்டு மாசம் கூட்டணி ஆயிருக்கு, ரெண்டு முறை வந்துட்டாரு. ஆனா கடிதம் பிரதமர் மோடிக்கு போகுது அப்படின்னா அங்க அமித்ஷாவை பைபாஸ் பண்றாரான்னு ஒரு கேள்வியும் எழுதில்ல.
இருக்கு, அதுவும் இருக்காங்க. What I was told வந்து அண்ணாமலையை டீல் பண்ணுறதுல மோடிக்கும் அமித்ஷாக்கும் ஒரு கான்ட்ரடிக்ஷன் இருக்கிறதா ஃபீல் பண்ணுறாங்க. அதாவது அமித்ஷா வந்து அண்ணாமலை மேலே கோபத்தில் இருக்கிறார். அவரை வந்து தமிழ்நாடு தலைவர் பதவியிலிருந்து மாற்றியதோடு இல்லாமல் அவர் தேசிய அரசியலுக்கு இழுத்துக்கொள்ளணும், அவர் தமிழ்நாட்டில் காலை வைக்கக்கூடாது, தமிழ்நாட்டு விவகாரங்களை அண்ணாமலை தலையிடக்கூடாது, அவருக்கு ஸ்ட்ரிக்ட் கேக் ஆர்டர் போடணும்னு அமித்ஷா விரும்புவதாக செய்தி வருகிறது. ஆனால் மோடி வந்து ஒரு லாங் ரோப் கொடுக்குறாரு, இதை கண்டுக்கல மோடின்றாங்க. இன்னொன்று அவங்களோட ப்ரியாரிட்டியில் மோடி அமித்ஷா ப்ரியாரிட்டியில், எஸ்பெஷலி மோடியோட ப்ரியாரிட்டியில் தமிழ்நாடு இல்லவே இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையா இல்லை லாங்கர் ரன்னில்
இருபத்தாறுலேயே இல்லை, இப்போதைக்கு இல்லை, பொதுவாகவும் இல்லை. அவங்க வந்து அஞ்சு மாநிலங்கள், மேற்குவங்கம், கேரளம், தமிழ்நாடு, அசாம், புதுச்சேரி, அடுத்த வருஷம் எலெக்ஷனுக்கு போகுது ஒரே நேரத்தில் இருபத்தி நாலு ஏப்ரல் மேலே. அதில் முழு கவனம் அவங்களுக்கு மேற்கு வங்கத்தில் இருக்குது. அங்கே வெற்றி வாய்ப்பதுக்கான அதிக வாய்ப்புகளும் வெற்றிகளுக்கான வாய்ப்பும் வந்து பிஜேபிக்கு அங்கே இருக்குது. மம்தா பானர்ஜி வந்து பதினொன்று பதினாறு இருபத்தொன்று நாலாவது term. She is becoming heavily unpopular. அங்கே போலரைசேஷன் பயங்கரமாக நடந்துகிட்டு இருக்குது.
நடந்துட்டு
அந்த ஹொஷியாப்பூர் அந்த இது இப்போ அந்த மத கலவரம் நடந்தது, அந்த இடத்துலலாம் வந்து உங்களுக்கு ஹிந்துக்கள் கடுமையாக வக்ஃபுக்கு எதிராக நடந்த அந்த முர்ஷிதாபாத், அது என்ன இடம், அது மறந்து போய் முர்ஷிதாபாத் கலவரத்தில் வந்து இந்துக்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
நடந்தது. வக்ஃபுக்கு சட்டத்தை எதிர்த்து நடந்த இதில் நடந்தது, அதுக்கு அடுத்து முர்ஷிதாபாத்
மேற்கு வங்க அரசு நிர்வாகம் வந்து கலவரக்காரர்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்துக்கள் தாக்கப்படுவதற்கும் அவர்களுடைய வீடுகள் சூறையாடப்படுவதற்கும் உதவி இருக்கிறது.
ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு போய் முஸ்லிம்ஸை கண்டம் பண்ண ஒரு இன்ஃப்ளூயன்சரை கைது பண்ணுறது அப்படிங்கிறதையும் அவங்க செஞ்சுருக்கிறாங்க.
ஆ இன்னொரு முக்கியமான விஷயம், எந்த அளவுக்கு வந்து அவங்க முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட்டுக்கு போகிறாங்கன்னா வந்து ஹரியானாவில் இருக்கக்கூடிய ஒரு லேடி, அவள் முஸ்லீம்ஸ், அவள் எழுதுனது ரொம்ப தப்பு.
அந்த விஷயம்
அவன் முஸ்லீம்ஸை இழிவுபடுத்தி பாகிஸ்தானோட சம்மந்தப்படுத்தி எழுதுனதில் வெஸ்ட் பெங்காலில் போலீஸு போய் முஸ்லீம்ஸை இழிவுபடுத்தினான்னு ஹரியானாவில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை கைது பண்ணுறாங்க. இது யூஸ்வலி ஹரியானா பண்ண வேண்டிய வேலை.
மேலே
இது இந்த மாதிரி ஜூரிஸ்டிக்ஷன், சி சட்டப்படி ஜூரிஸ்டிக்ஷன் இருக்குது, இன் ப்ராக்டிஸ் அது பண்ணுறதில்ல. அப்படி பார்த்தா ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து இருக்கக்கூடியவங்க வந்து வேறு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியை கடுமையாக விமர்சிப்பாங்க. இந்த மாநில எல்லைகளை கடந்து போய் நீங்கள் கைது பண்ணுறதுன்ற கான்செப்ட் ஆரம்பிச்சிங்கன்னா அது வந்து free for all, flood gates will be open. இதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இப்போ இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகு ரெண்டு தரப்புலையும் வந்து கடுமையான அவதூறு சொற்கள் பயன்படுத்தப்பட்டன. பாகிஸ்தானோட முஸ்லீம்களை சம்மந்தப்படுத்தி பேசினது ஒரு பக்கம்னா, இந்துக்களை இழிவுபடுத்தி அந்த பக்கம் இருக்கக்கூடியவங்க பேசினதும் இருக்குது. ரெண்டுமே கண்டிக்கத்தக்கது தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் எல்லை தாண்டி போய் ஹரியானாவில் மேற்கு வங்க போலீஸ் போய் ஹரியானாவில் அந்த பெண்ணை கைது பண்ணுறதுன்றது வந்து கண்டிப்பாக முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட் தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. முர்ஷிதாபாத் கலவரத்துலலாம் வந்து மோடி மமதாவோட கவர்மெண்ட் வந்து அப்பட்டமாக வந்து கலவரக்காரர்களுக்கு உறுதுணையாக இருந்தது. வக்ஃபு சட்டத்துக்கு எதிராக நடந்த போராட்டம் இந்துக்களுக்கு எதிரான போராட்டமாக மாறிச்சு. ஸோ அங்கே ஹிந்து கன்சல்டேஷன் நடந்துகிட்டு இருக்குது. ப்ளஸ் மேற்கு வங்கத்தில் பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இஷ்யூவும் அங்கே பாதிப்பை ஏற்படுத்துது.
பங்களாதேஷ்
அதனால் அங்கே வந்து இவங்களுக்கு இந்த முறை வாய்ப்பு அதிகம் பிஜேபிக்கு. அஸ்ஸாமில் அவங்க எப்படியும் ஆட்சியை தக்க வச்சுடுவாங்க. கேரளாவில் காலை பதிக்க முடியாது. தமிழ்நாட்டிலையும் கால் பதிப்பது மிக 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 கடினம். புதுச்சேரி யூனியன் டெரிட்டரி, அதனால் தமிழ்நாடு அவங்க ட ரேடாரில் இல்லை. நம்பர் டூ ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம், இருபத்தி ரெண்டு எம்பிஸ் வந்து மோடிக்கு கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குது. என்னைக்கு இருந்தாலும் திமுக வந்து தன்னுடைய பக்கம் இழுத்துக்கலாம், இழுத்துக்கலாம்னா முழுவதும் இழுத்துக்க முடியாது, கூட்டணிலாம் கிடையாது. கோர் இஷ்யூஸில் சப்போர்ட் பண்ண வைக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு கனிமொழியை ஃபாரின் டெலிகேஷனில் அனுப்புனதெல்லாம் ஃபாரின் பாலிசியில் வந்து திமுக வந்து இனிமேல் காங்கிரஸை ஆதரிச்செல்லாம் பேசாது, ப்ராடாக வந்து அவங்க மோடியை சப்போர்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி ஓராயிரம் விஷயங்கள் இருக்குது மோடியை வந்து அதிகாரத்தில் ஆட்சியில் சேராமலே.
என்ஐஏ சம்பந்தப்பட்ட பில்லுலுமே கூட அவங்களுடைய ஸ்டாண்ட் வேறவாக தான் இருந்தது.
எதில் என்ஐஏ சம்மந்தப்பட்ட ஸ்டாண்டில் கூட நிறைய விஷயங்கள்ல மத்திய அரசுக்கு மோடி அரசுக்கு உறுதுணையாக திமுகவோட இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் ஓட்டு போட முடியும்.
என்ஐஏ சம்பந்தப்பட்ட பில் நிறைய.
இந்த இருபத்தி ரெண்டு எம்பிஸை நாயுடுக்கு எதிராக ஒரு புல்வாக்கா தான் மோடி பயன்படுத்துகிறார்.
அதே போல் நிதிஷுக்கும் இந்த அக்டோபர்ல அவருடைய ஃபேட் என்னங்கிறது தெரிஞ்சிரும்.
தெரிஞ்சுன்னா ஆல்ரெடி பன்னெண்டு எம்பிஸ் திமுக கண்ட்ரோல், இவங்க பிஜேபி கண்ட்ரோலில் தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னாலும் இது திமுகவை பகச்சிக்க மோடி விரும்பலை. அந்த இருபத்தி ரெண்டு எம்பிஸ் வந்து அவர் கையில் இருக்காங்க. ஃபைனலில் ப்ளோக்கு போக மறுக்கிறார், இவங்க எவ்வளோ அட்டூழியம் பண்ணாங்கன்னாலும். ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அமித்ஷாவோட அந்த அந்த பாலிட்டிக்ஸ்ன்றது வந்து அண்ணாமலைக்கு எதிராக இருக்குது. பட் மோடி கொஞ்சம் சாஃப்டாக இருக்காருன்றாங்க. ஓவராலாக பிஜேபி ஹைகமாண்ட், பிஜேபி ஹைகமாண்ட்னா மோடி தான், அந்த ஃபைனல் கில்லுக்கு போக மறுக்கிறாங்க திமுகவுக்கு எதிராக, Against DMK.
அகைன்ஸ்ட் டிஎம்கே.
So இது இவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்குது. பட் திருப்பரங்குன்றம் மாதிரியான இஷ்யூஸை எப்பயுமே அவங்க பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அது அது வந்து அவங்களோட மோடஸ் ஆப்ரண்டை, அந்த ஸ்ட்ராட்டஜியும் அவங்க கையில் எடுக்க தான் செய்வாங்க. சி நான் சொல்ல வருது, unless West Bengal where they're going, ஆங்கிலத்தில் சொன்ன ஹேமர் அண்ட் டாங், அந்த மாதிரி இங்கே போக மறுக்கிறாங்க. அது அதுதான் டிஎம்கேவோட அட்வான்டேஜ். சி இருபத்தி ரெண்டு எம்பிஸ் கையில் இருக்குங்க அவங்களுக்கு. மோடிக்கு ஜெயிக்கிறவங்கள தான் பிடிக்கும்.
அவங்க கூட்டணியில் இருக்க எடப்பாடிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்காத மோடி ஸ்டாலினுக்கு கொடுக்குறாரு. அது not because is chief minister, முதலமைச்சர்ன்ற காரணத்துக்காக கிடையாது. இருபத்தி ரெண்டு எம்பிஸ் கையில் இருக்காங்க. ஆகவே இதுதான் திமுகவோட பலம். இன்றைக்கி வந்து அவங்க கம்ஃபர்டபுள் பொசிஷனில் தான் அவங்க இன்றைக்கி இருக்காங்க. டிஎம்கே வந்து இது ஏடிஎம்கே பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸில் பிஜேபி இழக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஒரு ஒரு ஓட்டம் லாபம் தான் அவங்களுக்கு. ஆனால் A D M K is losing its sheen. A D M K வந்து அதில் பாதாளத்துக்கு போயிட்டுருக்குன்னு தான் எனக்கு தோணுது. அவங்க இருபத்தி நாலு எலெக்ஷனில் வெறும் இருபது பர்சன்ட் ஓட்டு தான் வாங்கினாங்க. இப்போ பிஜேபியோட சேர்ந்து இன்னும் அதில் பாதாளத்துக்கு இன்னும் அதோட கீழே போவாங்கன்னு தான் என்னுடைய கணிப்பு.
ஏன்னா அண்ணாமலை தான் கிளைம் பண்ணுறாரு. அவங்க நைன்டீன் நம்ம லெவன் அப்படின்னா ஓவரால் தேர்ட்டியில் நம்ம ஒன் தேர்ட்டி இருக்கோமேன்னு அவர் அதை தான் கிளைம் பண்ணுறாரு.
கரெக்டு தான் அவர் சொல்கிறது. That is பாலிடிக்ஸுங்க.
பாலிடிக்ஸ்
அவங்க வந்து எக்ஸ்ட்ரிகேட் ஆங்கிலத்தில் சொல்கிறோம், இதில் extricate pound of flesh. Jayalalithaa மரணத்துக்கு பிறகு நிரந்தரமான சரிவை நோக்கி அதிமுக போச்சு. இருபத்தொன்று தேர்தலில் அதை ஒரு மாதிரி சமாளித்து வந்தீங்க. இருபத்தொன்று தேர்தலுக்கு பிறகு எடப்ப ஓபிஎஸ் தூக்கி வெளியில் போட்ட பிறகு உங்கள் கதி வந்து அவர் ஸ்பாயில்ஸ் போட்டால் மாறினார். இருபத்தி நாலில் நீங்கள் படுதோல்வியை தழுவினீங்க, இருபது பர்சன்ட் ஓட்டு, ஏழு தொகுதியில் டெபாசிட் போச்சு. எப்படி அவங்க மதிப்பா அவங்கள? இன்றைக்கி இவ்வளோ பேசின பிறகும் அமைதியாக இருக்காங்கன்னா இனிமே அதிகாரத்துக்கு வரதை பற்றியெல்லாம் அதிமுக பெரிய ஆம்பிஷன்ஸ்லாம் கிடையாதுங்க. இருக்கிறத காப்பாற்றிக்கிட்டா, வித்தின் கோர்ட் இருக்கிறத காப்பாற்றிக்கிட்டா போதுன்ற லெவலுக்கு வந்துட்டாங்க. அதான் நீங்கள் வந்து அறம் பிழை அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் ஆடினீங்க ரெண்டாயிரத்தி பதினேழு இருபத்தொன்னில் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும்ன்றது மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது.
அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றம்.
அது எக்காலத்துக்குமான உண்மை.
பொலிட்டிக்கலி யாராச்சும் ஏதாச்சும் ஒரு விதமான விஷயங்களை ஸ்டிமுலேட் பண்ணுறாங்கன்னா இதனால் யார் லாபம் அடைவாங்கிற கொஸ்டினை கேட்டோம்னா சில விஷயங்கள் தெரியும்னு சொல்லுவாங்க. இப்போ அப்படி பார்த்தா அண்ணாமலை பேசுவது என்பது திமுகவுக்கு லாபமாக போகும் என்கிற புரிதல் இல்லாமல் அவர் அதை செய்கிறாரா?
அவர் முழுக்க முழுக்க திமுகவோட ப்ராக்சி தாங்க. அவர் திமுகவுக்கு அக்யூட் நெருக்கடி வரும்போதெல்லாம் அவர் திமுகவை காப்பாற்றிருக்கார். அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூவில் கவர்மெண்ட்டை எல்லாரும் பின் டவுன் பண்ணும்போது சவுக்கால தன்னை அடிச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த கவனத்தை திசை திருப்பினார். அதே மாதிரி வந்து அண்ணாமலை அண்ணா யூனிவர்சிட்டி கேஸில் ஜட்ஜ்மெண்ட் வந்த பிறகு அவர் சும்மா அப்படி நான் வந்து நியாயத்தின் பக்கம் நிற்கிற மாதிரி கால் ரெக்கார்டு அது இதுன்னு கதை அளந்தார்.
நாற்பத்தெட்டு மணி நேரம்னாரு, அதுக்கப்புறம் வாரங்கள்
அதுக்கப்புறம் சொன்னார், யார் லோ லெவல் ஆஃபீஸரை சொல்கிற நீ தைரியம் இருந்ததுன்னா ஐபிஎஸ் ஆஃபீஸர் பேரை சொல்ல, கமிஷனர் பேரை சொல்லுங்கள், இல்லை அடிஷ்னல் கமிஷனர் பேர், டாப் லெவலில் இருக்க பேரை சொல்லுங்களேன்.
இல்லை ஒரு
எஸ்ஐயும் கான்ஸ்டபிளுமா காரணம் இதுக்கெல்லாம்
எதர் அப்பீல் ஆர் இன்டர்வென் பெட்டிஷன் நீங்கள் போட்டிருந்துருக்கலாமே பிஹாஃப் ஆஃப் your parent.
போட்டிருக்கணும்ல, அப்பயே நீங்கள் போட்டிருக்கலாம்ல, இன்டர்லோகேட்டரி பெட்டிஷன்ஸ் போட்டிருக்கலாம்ல. இப்போ இது அதான் எப்போல்லாம் திமுக நெருக்கடி வருதோ அப்போல்லாம் அவர் திமுகவை காப்பாற்றுவார். ஆனால் அது வெளி தோற்றத்துக்கு திமுகவை அட்டாக் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி தெளிவாக ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ்க்கு எதிராக அவர் பேசுறது மூலமாக நீங்களே புரிந்து கொள்ளலாம் அவர் யாருடைய நலன்களுக்காக இதை பேசுகிறார்னு. கம்ப்ளீட்டாக அவர் டிஎம்கேவோட இன்ட்ரெஸ்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு தான் இதை பேசுகிறான்றது தெளிவாக தெரியுது. அண்ணாமலை பிஜேபியில் இருக்க வரைக்கும் திமுகவோட வெற்றி வந்து கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்டதுன்னு தான் எனக்கு தோணுது.
ஆக்சுவலாக இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிறது அவர் சொல்லக்கூடியது ஏற்கனவே பிஜேபிக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் ஃபார்முலா தானே. ஏன்னா உத்தவ் தாக்கரே கூட ஃபிஃப்டி ஃபிஃப்டி வாங்கி ஓட் டிரான்ஸ்ஃபரை குறைச்சி அவருடைய சீட்ஸை மை குறைச்சி மைனர் பார்ட்னர் ஆக்குனாங்க. நிதிஷ்கும் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக போன எலெக்ஷனில் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வகையில் ஒரு திட்டமும் இருக்கிறதா ஓட் டிரான்ஸ்ஃபர் இல்லாமல் ஆக்கிவிட?
Hundred percent yes. See, ஏடிஎம்கேவை அவங்க டெஸ்ட்ராய் பண்ணுறாங்க. எவ்வளோ சீட்டு நிற்கிறாங்க கொள்றாங்கன்றதெல்லாம் செகண்டரி. என்ன பேசுகிறாங்க, என்ன அஜெண்டாவை கையில் எடுக்கிறாங்க. தொடர் நீங்கள் மற்ற மாநிலங்களில் எடுத்த மாதிரி இங்கே மதத்தை கையில் எடுத்தீங்கன்னா வாஷ் அவுட் ஆவீங்கன்றது தெரியுது. தெரிஞ்சே அதை கையில் எடுக்கிறது என்ன, போலரைஸ் பண்ணுறது, வந்த வரைக்கும் லாபம்னு. இப்போ உங்களுக்கு உண்மையிலேயே டிஎம்கே கவர்மெண்ட்டை எங்கள் வீட்டுக்கு அனுப்பணும்னா, இது உண்மையிலேயே உங்களோட நோக்கம் அதுதான்னா, நீங்கள் திருப்பரங்குன்றம் இஷ்யூலாம் கையில் எடுக்கக்கூடாது, எடுக்க மாட்டீங்க. கரப்ஷன் பிளாங்கை மட்டும் நீங்கள் டார்கெட் பண்ணீங்கனாலே உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு அதிகம். மாறாக நீங்கள் மதத்தை நோக்கி நகரும் பொழுது இவங்களோட கரப்ஷன் வந்து கீழே போயிடுது. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டரை வந்து ஏன் பண்ணுறாங்க அவங்க? தெரிஞ்சே தான் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த எலெக்ஷனில் திமுக வீட்டுக்கு போகணுன்றது அவங்க நோக்கம் கிடையாது. அண்ணா திமுக பலவீனம் அடையணும், அதுதான் அவங்க நோக்கம். ஜெயலலிதா கருணாநிதி மரணத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் இருக்குது, அதை நம்மளால் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியும்னு அவங்க உறுதியாக நம்புகிறாங்க. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகு ரெண்டு திராவிட கட்சிகளில் ஒன்று அழிஞ்சாதான் தங்களுக்கான வளர்ச்சின்னு அவங்க பார்க்குறாங்க.
வெஸ்ட் பெங்காலை போல கிராஜுவலாக வளர்ந்து வந்து ஆட்சியை பிடிப்பதுன்னு ஒரு லாங்கர் ரன் இருக்கா?
இருக்குது. அது அதுவும் மாறி அப்ஸ் அண்ட் டவுனில் தான் அந்த பாலிசி இருக்கும். இப்போ இருபத்தொன்னுக்கு பிறகு ரெண்டு திமுக ரெண்டு திராவிட கட்சியில் ஒன்று அழியணும். அது திமுகவை இப்போதைக்கு அழிக்க முடியாது, அது கொஞ்சம் நாள் ஆகும். A D M K is downfall started. அதை எக்ஸ்படைட் பண்ணுறது தான் இவங்க இவ்வளோ தூரம் பண்ணுறாங்க. ஏங்க, யாராவது தமிழ்நாட்டோட பிரத்யேக நிலைமை உங்களுக்கு தெரியும், கஷ்டப்பட்டு எடப்பாடியை கூட்டணி கூட்டு வந்திருக்கீங்க. இப்போ இந்த மாதிரி பேசுறது, அண்ணாமலையோட ஸ்பீச்சு, திருப்பரங்குன்றம் இஷ்யூ கையில் எடுக்கிறதுலாம் உங்கள் அலையன்ஸை டெஸ்ட்ராய் பண்ணுன்றது உங்களுக்கு தெரியாதா? கவலையே இல்லை, டெஸ்ட்ராய் ஆகட்டும், கூட சேர்ந்து அண்ணா திமுக அழியட்டும். இன்னொரு தடவை திமுக வந்தால் அவங்களுக்கு கவலையே இல்லைங்க. ஃபர்தராக ஏடிஎம்கே அதில் வீக்கன் ஆகுதுல்ல, அதுதான் அவங்களோட ப்ளஸ் பாயிண்ட். இந்த பக்கம் பிஎம்கேவும் வீக்கன் ஆகிட்டு இருக்குது. அதில் இருக்கக்கூடிய நாலு பர்சன்ட்டில் ஒரு ஒன்றரை பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஓட்டு கண்டிப்பாக பிஜேபி பக்கம் தான் நகரப்போகுது. ஒரு பக்கம் ஒன்று விஜய் பக்கம் நகரும், ஒரு செக்ஷன் வந்து பிஜேபி பக்கம் போக போகுது. இந்த பக்கம் ஏடிஎம்கே அழியுது. ஸோ தங்களுக்கான ஸ்கோப் வந்து அதிகமாக இருக்குது. இங்கே பொட்டன்ஷியல் க்ரோத்துக்கான ஸ்போ ஸ்கோப் இருக்குன்னு அவங்க உறுதியாக நம்புகிறாங்க. அதனால தான் அண்ணாமலையை வந்து இவ்வளோ தூரம் விட்டு வச்சுருக்காங்க. இந்த இந்த ஸ்பேஸ் அண்ணாமலைக்கு அவங்க கொடுக்கறதுக்கு காரணம் வந்து let him do whatever you wanted to do. ஏன்னா at the end of the day வந்து ஏடிஎம்கே வீக்கன் ஆகுது. திமுகவை எதிர்த்து அழிக்கணும்னு பார்க்குறாங்க, அது முடியல. அண்ணா திமுகவை கூடி அழிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதில் ஓரளவு வெற்றி பெற்றுக்கொண்டும் அவர்கள் இருக்கிறார்கள். இல்லாட்டி யாராவது அலைன்ஸ் அலைன்ஸ் கிளின்ச் ஆன பிறகு எவனாவது இப்படி பேசுவானாங்க? என்னங்க இது ஸ்பீச்சு?
ஒரு
அதை ஏன் இவங்க அலோவ் பண்ணுறாங்க? இவங்க எவ்வளோ வீக்காக இருக்காங்க.
ஒரு இன்டர்னல் கேக் ஆர்டர் ஆச்சும்.
தினம் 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 அண்ணா திமுகவை இழிவுபடுத்துறாருங்க அவர். Every day is attacking A D M K.
It's been a habit it's been an habit.
ஆமாம், it is become is become habitual offender. அது தொடர்ந்து செய்கிறார் அவர். Is enjoying it. And B J P high command அது அமைதியாக, பிஜேபி ஹைகமாண்ட் அமைதியாக இருக்கிறத விட ஆச்சரியம் ஏடிஎம்கே அமைதியாக இருக்குது. A D M K as you said second rank leaders கூட வாய் திறக்க முடியலையா?
Not even against Amit Shah, அண்ணாமலைக்கு எதிராக
அண்ணாமலை சொல்லுங்க, மோடி அமித்ஷா விடுங்க, அண்ணாமலைக்கு எதிராக கூட உன்னால் வாயை திறக்க முடியலன்னா அப்புறம் என்ன கட்சிக்கா மெர்ஜ் பண்ணிட்டீங்களே, அதான் நடக்குது இன்னைக்கு. Your vote bank is depleted. பாமகல அதே மாதிரி பாமகல ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டையில் யார் பெரியவங்க யார் சின்னவங்க யார் கட்சி யார் கை ஓங்குன்றாங்க. அடிப்படையில் ஒரு விஷயத்தை பெரும்பாலானவங்க பேச மறுக்கிறாங்க. அப்பாவும் பிள்ளையும் எக்கடை கட்டு போட்டோம், ஓட் பேங்க் என்ன ஆக போகுது? ஓட் பேங்க் பிஜேபிக்கு போக ஆரம்பிக்குது, விஜய்க்கு போகுது, நிறையா விஜய்க்கு போகுது. They are finished. இந்த காம்ப்ரமைஸுக்கு ப பிரச்சனைக்கு பிறகு காம்ப்ரமைஸ் அப்பாவுக்கும் பிள்ளைக்கு ஆனால் கூட வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. It's like saying operation success, patient dead. அதான் இது. அதான் இப்போ ஏடிஎம்கே என்ன நடக்குது? நீங்கள் பிஜேபியோட இன்ஃப்ளூயன்ஸ் எப்படி இருக்கு பாருங்க. அங்கே பாமக சண்டைக்கும் பிஜேபி தான் காரணம். அப்படியே அவன் ஆர்எஸ்எஸ் நோக்கி நகர்றான். அது ராமதாஸ் ரெண்டு வருஷத்துக்கு மேலே சொன்னார். அந்த பொலிட்டிக்கல் வேக்யூம் இருக்கு பாருங்க, போஸ்ட் ஜெயலலிதா போஸ்ட் கருணாநிதி வேக்யூமில் டிஎம்கே பக்கம் ஒரு ஒரு செக்ஷன் சாலிடாக நிற்குது. அப்போசிஷன் வந்து இது வரைக்கும் தமிழ்நாட்டு வரலாறுல இல்லாத அளவுக்கு அப்போசிஷன் வீக்காக இருக்குது. அதுதான் ஸ்டாலினோட பலம். தமிழ்நாடு வரலாறுலேயே இல்லாத அளவுக்கு அப்போசிஷன் வீக் இன்னைக்கு. ஜெயலலிதா, எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதா இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஸ்ட்ராங் அப்போனண்ட்டாக இருந்தாங்க, டெமோக்ரஸி த்ரைவ் ஆச்சு. எடப்பாடி இருக்கும்போது ஸ்டாலின் வந்து ஸ்ட்ராங் அப்போசிஷனாக இருந்தார், ரூலிங் பார்ட்டி வீக்காக இருந்தது. அதுவும் நல்லது. ஏன்னா டெமோக்ரஸியில் குட் டெமோக்ரஸி அப்போசிஷன் ஸ்ட்ராங்காக இருக்கணும், வீக்காக இருக்கக்கூடாது. ரூலிங் பார்ட்டி வீக்காக இருக்கலாம். இப்போ தமிழ்நாட்டில் opposition is weak, ruling party strong, which is dangerous. இப்போ இந்த இடத்துல வந்து மதமும் சேர்ந்துக்கிட்டதால அழகாக வந்து அவங்க ஏடிஎம்கேவை பிஜேபி கபலீகரம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பாமகவையும் கபலீகரம் பண்ணுறாங்க. The third largest party. It's a very it's going to be hell of a time for Tamil Nadu politics.
Yogi போன்றவர்களெல்லாம் கூப்பிட்டு வந்து மாநாடு நடத்தும் போது ஏடிஎம்கே சைலண்டாக தான் அதை கடந்து போக போகிறதா? அவங்க அதில் பார்ட்டிசிபேட்டும் பண்ண முடியாது, ரியாக்டும் பண்ண முடியாது. அப்படின்னா செக்யூலர் ஃபேப்ரிக் ஆஃப் தமிழ்நாடுக்கு ஆபத்து வருகிறது என்று சொல்லி மைனாரிட்டிஸ் கம்ப்ளீட்டாக டிஎம்கேவை நோக்கி நகரக்கூடியதை அதிமுக எதுவும் செய்ய முடியாமல் கை கட்டி வேடிக்கை பார்க்குமா?
ஒன்றுமே செய்ய முடியாது, கை கட்டி தான் வேடிக்கை பார்க்கணும். The very presence of Yogi Adityanath. Yogi Adityanath அது கன்ஃபார்மாக தெரியல வராரா வரலையான்னு. ஐ மீன் டு my ஆமாம், பவன் கல்யாண் வரட்டும், யோகி வருவாரா வரமாட்டாரான்னு தெரியாது.
யோகி பவன் கல்யாண்லாம் இன்வைட் பண்ணிக்கிறதா சொல்றாங்க.
வந்தாருன்னா அவரோட வெரி ப்ரெசன்ஸ், அவர் பேசலாம் வேணாம், his very presence will have a disastrous effect for A D M K alliance. அந்த மேடையில் ஏடிஎம்கே ஏறினாலும் அவலம், ஏறாட்டியும் அவலம். நீ மேடையில் ஏறாட்டியும் ஏறாவிட்டாலும் அவரை கூட்டிட்டு வந்து, யோகியை கூட்டிட்டு வந்து விழா நடத்துகிற கட்சியோட நீ கூட்டணியில் இருக்கன்னா it's will be a death knell. அதை விட ஒரு அதை விட ஒரு ஆபத்து அதிமுக எதுவுமே கிடையாது. கோர் அதிமுக ஓட்டு வெளியில் போயிடுச்சுங்க. இவங்க விளையாடிட்டு இருக்காங்க, போய் சொல்கிறாங்க. தலைவர்கள் வந்து திண்டாடுறாங்க கன்வின்ஸ் பண்ண முடியாமல். இதில் யோகி மாதிரி நபர்களை கொண்டு வந்து நீங்கள் மேடையில் ஏற்றுனீங்கன்னா இன்னும் மோசமாக போகும். எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி. His very presence will send a சிக்னலுங்க. And as you said, minorities வந்து என் மாதம் வந்து கிராவிடேட் ஆவாங்க, திமுக ஆவாங்க. அதில் ஒரு செக்ஷன் வேணால் விஜய்க்கு போகலாம்,
ஏன்னா யோகி வர்றதுங்கிறது கம்ப்ளீட்டாக பிஜேபி வரக்கூடாதுங்கிற அந்த அவர்ஷனை கிரியேட் ஆக்கி அவங்கள போலரைஸ் பண்ணி நகர்த்தும் இல்லை, விஜயோ இல்லை மற்றவர்களாலேயோ அது அப்படிங்கிறது.
நகர்த்தோம், வெறுத்துருவாங்கங்க. அதை தானே சொன்னேன், Is very presence.
His very presence is dangerous for Tamil Nadu's political fabric. அதோட பாதிப்பு யாருக்கு வரும்? ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ்க்கு தான் வரும். அதை இவங்களால வந்து அதை எப்படி சால்வேஜ் பண்ணுறதுன்னு, எப்படி அதை சமாளிப்பீங்க, எப்படி அதை தடுப்பீங்க? ரொம்ப தப்பு பண்ணிட்டாங்க அந்த அலையன்ஸில் போய். ஏன்னா இவங்க வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியோ அது பாலிடிக்ஸில் ஈவு இறக்கமோ கிடையாது, புத்தியும் இல்லை அவங்களுக்கு பிஜேபிக்கு. இங்கே தமிழ்நாட்டில் திமுகவை வீழ்த்துறது தான் உங்கள் நோக்கம்னா அதுக்கு வழி இருக்குது. நீங்கள் உங்கள் ஸ்ட்ராட்டஜியை மாற்றணும், அண்ணாமலையை கண்ட்ரோல் பண்ணணும், யோகி இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூலாம் கையில் எடுக்கக்கூடாது. Only focus on corruption, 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 law and order, enough. You can is you can you can achieve. என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் இந்த விஷயத்தெல்லாம் கேமஃப்ளாஜ் பண்ணணும், அட்லீஸ்ட் ஜெயிக்கிற வரைக்கும். அது to be frank, till the elections.
Till the election.
அந்த ஸ்ட்ராட்டஜி இருந்ததுன்னா சிம்பிளுங்க. பேக் சீட்டில் பிஜேபியும் ஃப்ரண்டல் சீட்டில் டிரைவர் சீட்டில் ஏடிஎம்கேயும் வச்சு உங்கள் அஜெண்டாவெல்லாம் கிளாமஃப்ளாஜ் பண்ணி only corruption, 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 law and order, family politics, இந்த மூணை மட்டும் நீ குறி வச்சு அடி அடி அடின்னு அடிச்சுன்னா ரெஜிம் சேஞ்ச் is imminent. ஆனால் அதை செய்யாமல் இவங்க திருப்பரங்குன்ற இஷ்யூலாம் கொண்டு வரும்போது மற்றவங்க எல்லாரும் வந்து என்ன பண்ணுறாங்க, திமுகவை பிடிக்காதவங்க கூட they are closing the ranks, திமுகவை பெட்டர்ன்ற லெவலுக்கு வராங்க, இல்லை விஜய் பக்கம் போகுது. ஸோ ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸால் எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. ஆல்ரெடி வரக்கூடிய எல்லா ரிப்போர்ட்ஸும் சொல்லக்கூடிய இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, கொங்கு மண்டலத்தில் விஜய் ஃபேக்டர் ரொம்ப கடுமையாக ஏடிஎம்கேக்கு எதிராக போயிட்டுருக்கு.
A D M K and B J P together probably,
Together there are several reports which suggest that Vijay is making very deep road in so inroads.
especially where D M K is on uh, not good hold அப்படிங்கிற இடம்.
ஓ ஆமாம், அங்கே திமுக ஆல்ரெடி பலவீனமாக இருக்கக்கூடிய இடத்துல அதிமுக பா பாமா பாஜக கோட்டையாக கருதப்படுற இடத்துல விஜய் ஃபேக்டர் பெரிய அளவில் அதிமுக பாஜக வாக்கு வங்கியை உடைக்குது. ஸோ எந்த விதத்தில் பார்த்தாலும் ஏடிஎம்கேக்கு லாபமே இல்லை. நான் தான் சொல்கிறேன் சார், என் அனுபவத்தில் சொல்கிறேன். Ninety six alliance Jayalalithaa Narasimha Rao eleventh ஹவரில் வரைக்கும் சண்டை போட்டுக்கிட்டு கடைசி நேரத்தில் சேர்ந்து மண்ணை கவிச்சு காங்கிரஸ் சைபர், ஏடிஎம்கே நாலு சீட்டு, ஜெயலலிதாவே தோத்தாங்க. I think history repeats itself. ஆனால் அதில் கொடுமை என்னென்னா, as Marx said, history repeats itself, first time as tragedy, second time as farce. வரலாறு ஒவ்வொரு முறையும் திரும்ப திரும்ப நிகழும். முதன் முறையாக முதன்முறை அது ட்ராஜடி, துன்பியல் நாடகமாக இருக்கும். இரண்டாவது முறை ஃபார்ஸ், கேலி கூத்தாக இருக்கும். அதுதான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டில்.
பார்ப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். அதிமுக பாஜக கூட்டணிக்கு இப்போ இருக்கக்கூடிய பெரும் சிக்கல், அடுத்தும் வேற கட்சிகளை உள்ள கூப்பிடுறதா இல்லை இருக்கிறத ஜெல் பண்ணி கொண்டு போறதாங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு சேலஞ்சாக மாறி இருக்குது. அது எப்படி அவங்க நகர்த்துறாங்கன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு பொறுத்தவரைக்கும் மிக்க நன்றி சார்.